ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இன்னைக்கு புதையல் லாட்டரி யோக வரிசையில நாம பார்க்க இருக்கிற லக்னம் வந்து துலா லக்னம். துலா லக்னம் உங்களுக்கு தெரியும், காலபுருஷனுக்கு 7வது வீடு. இது வந்து நியாயமான வீடு அப்படியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த நியாயத்துக்கு ஒரு லக் ஃபேக்டர் புதையல் யோகம்லாம் வரும் இல்லையா? அப்படி இருக்கிறதுக்கு என்ன அமைப்புன்னு பார்க்கலாம். முதலாவது ஒரு அமைப்பை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கும்பத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அது முதல் தர லாட்டரி யோகம்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு பொருளாதாரத்துல எப்படியாவது ஒரு பம்பர் பிரைஸ் காத்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து இந்த செவ்வாய் வந்து எங்க இருக்கலாம் அப்படின்னா ரிஷபத்துல இருக்கலாம். ஆனா வக்ரமா இருக்க வேண்டும். ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள செவ்வாய், அதாவது துலா லக்னக்காரங்களுக்கு ஒரு புதையல் யோகத்தை தர வல்லது. அதாவது லாட்டரி புதையல் யோகம், இல்லாட்டி திடீர் பண வரவு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம அப்புறம் செவ்வாய் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, செவ்வாய் மிதுனத்துல இருக்கலாம். மிதுனத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய துலா லக்னக்காரங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து கண்டிப்பா வந்துடும். அதை பத்தி கவலையப்பட வேண்டியதில்லை. சரிங்க, அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, புதனும் சூரியனும் கூடி எங்க இருந்தாலும் சுபர் சேர்க்கையோடு இருக்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சேர்ந்து விடும். சந்திரன் வந்து எங்க இருக்கலாம் அப்படின்னா, சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பா இருந்ததுன்னா மகரத்துல இருக்கலாம். சந்திரன் மகரத்துல இருந்ததுன்னா இவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த லாட்டரி யோகம் செயல்பட வைத்துவிடும். அப்புறம் சந்திரனும் சூரியனும் அவங்கவுங்க சொந்த வீட்டிலேயே இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு லாட்டரி யோகம் வரும். இல்லைன்னா உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய மேசத்துல சூரியனும் ரிஷபத்துல சந்திரனும் அமர்ந்தாலும் இவர்களுக்கு புதையல் யோகம் வந்து கண்டிப்பா கூடி வந்துடும். அடுத்தது இப்ப சூரியன் சொல்லிட்டோம், நம்ம எல்லாம் சொல்லிட்டோம். இப்ப அடுத்த கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது சந்திரன் வந்து ஆட்சியா கடகத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க யாகாதி கர்மம் செஞ்சு அது மூலமா நிறைய சொத்துக்கள் சேருவாங்க. அவங்களுக்கு அந்த முன்னோர்கள் ஆசீர்வாதமும் இருக்கும். இவ்வாறாக நம்ம துலா லக்னங்களுக்கு இந்த செவ்வாயும் சூரியன் சந்திரன்களோட அமர்வுகள் இருக்கிற இவங்க கண்டிப்பா வாழ்க்கையில அதோட தசாபுத்தி நடைபெற காலங்கள்ல குறுகிய காலமா இருந்தா கூட திடீர்னு ஒரு பெரும் எதிர்பாராத பொருள் வளம் மூலமா அவங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட பதிவு. நண்பர்களே, நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. எனது யூடியூப் சேனலை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லையும் வர்றேன். வெளில புதிய தகவல்களுடன் ஜோதிட பரிணாமம் இல்லாமல் மற்றும் அடுத்த சிந்தனைகளிலும் நான் உங்களுடன் பகிர உள்ளேன். என்னை இத்தனை தூரம் வளர்த்தமைக்கு முதற்க நன்றி தெரிவித்து என்னை மேலும் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.